Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நேற்று வீடியோவில் தொடர்ச்சி தொடர்ச்சியான வீடியோ தாங்க இன்றைக்கும் போய்கிட்டு இருக்கு. எங்கே போயிட்டுருக்க மேலே பாருங்கள், போர்டை பாருங்கள், ராமேஸ்வரம் தனுஷ்கோடி அப்படின்னு காமிக்குதான். ஆமாங்க, அந்த ரோட்டில் தான் போயிட்டுருக்கோம். நல்லா பாருங்கள், ரோடு கிளியராக இருக்குது. அங்கேங்க போர்டு எத்தனை கிலோமீட்டர் எத்தனை கிலோமீட்டர், அம்மா அவ்வளோ தூரம் போடுமா அப்படின்னு பார்த்துக்கிட்டே போய்கிட்டே இருந்தோம். இப்போ எங்கே வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, நம்ம ராமேஸ்வரத்துக்கு முன்னாடி இருக்க பாம்பன் பாலத்தை நெருங்க போகிறோம். அந்த ரோடுக்கான போகிறதுக்கான அறிகுறி எல்லாமே தெரிஞ்சிருச்சு. எந்த பக்கம் கட் பண்ண ரோட்டுக்கு, இந்த பக்கமாக அந்த பக்கமான்னு பார்த்துட்டே இருந்து தம்பி ஒரு பக்கம் அந்த பக்கம் விட்டாங்க. இந்த பக்கத்து போனால் தான் அந்த பாலம் வரும். ராமேஸ்வரத்துக்கு முன்னாடி இருக்க பாம்பன் பாலத்துக்கு தான் இப்போ போயிட்டுருக்கோம். அவ்வளோ காருங்க, அவ்வளோ காரு அந்த பாலத்துக்கிட்டே நிப்பாட்டி அந்த பாலத்துக்கிட்டே நிப்பாட்டி வேடிக்கை பார்க்க கூட தான் காரில் போய்கிட்டே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் சில பேர் நிப்பாட்டி நிப்பாட்டி வேடிக்கை பார்த்து ஃபோட்டோஸு வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நம்ம வீடியோ எடுக்காமல் ஃபோட்டோ எடுக்காமல் நிப்பாட்டாமல் எப்படி போவோம்? நம்மள அப்படி சைக்கிள் கேப்பில் கொண்டே ஒரு காரை கிராஸ் பண்ணி கொண்டே அப்படியே இந்த தம்பி நிப்பாட்டுன்னு சொல்லி அப்படியே இடத்த பார்த்துட்டு போய் நிப்பாட்ட போனப்ப பாலம் வந்தோடனே எங்கள் பாப்பாலாம் அப்படியே ஹாப்பியாக அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிது. கீழே தண்ணி போகுது, இந்த பக்கம் தண்ணி அந்த பக்கம் தண்ணி, நடுவில் பாருங்கள் ரோட்டில் அப்படி பாலத்தில் போயிட்டுருக்கோம். எப்படி இருந்துச்சுமா இந்த நம்ம வந்து இந்த தார் ரோட்டில் காரில் போகிறதோட ட்ரெயினில் போகும்போது அப்படியே தண்ணி கிட்டக்க போகுங்க. பாம்பன் பாலத்தில் ட்ரெயினில் போனோம்னு வச்சுக்கோங்க, செம்மையாக இருக்கும் பார்க்கறதுக்கு. எப்போதுமே நாங்கள் ராமேஸ்வரம் வரும்போது ட்ரெயினில் தான் வந்திருக்கோம். இப்போ தான் முதல் முறையாக நாங்கள் வந்து பாலத்தில் போயிட்டுருக்கோம். காரில் போகிறோம்ல, அப்படியே ஒரு பக்கமாக ஓரங்கட்டு தம்பி வேடிக்கை பார்த்துட்டு போவோம்னு சொல்லிட்டு ஓரமாக ஒரு பக்கத்தை நிப்பாட்ட சொல்லியாச்சு காரை. தம்பி நிப்பாட்டிருச்சு. பசங்களாம் அப்படியே மெதுவாக கீழே இறங்கி எல்லாம் கை காலெல்லாம் நீட்டி விட்டு சோம்பேறிலாம் முறிச்சு விட்டு பார்த்தா வெயில் சுள்ளுன்னு அடிக்குது. பன்னெண்டு பன்னெண்டரை மணி இருக்கும். வெயில் செம வெயில், காட்டு காட்டு கிடக்குது. ஆனால் வெயிலே தெரியாமல் எல்லாரும் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா அவ்வளோ தண்ணி நிற்கிது. பாலத்தை பாருங்கள், அந்த பழைய பாலம் வந்து ட்ரெயின் பாலம் ஒன்று இருக்குது, புது பாலம் ஒன்று போட்டிருக்காங்க. அந்த புது பாலத்தில் ட்ரெயினை எப் நம்ம எப்படா போகும்னு பார்த்துக்கிட்டு இருந்தால் போகாது, அதுவாக எப்போ போகுமோ அப்போ போகும் அப்படின்னு நாங்கள் நினச்சிக்கிட்டே இருந்தோம் பாருங்க. இப்போ ட்ரெயின் வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். டக்குன்னு பார்த்தா ஒரு ட்ரெயின் வந்துச்சு பாருங்க. பா வேறு லெவலுங்க. அப்படியே தண்ணியில் போயிட்டு ஜிக்கு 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 ஜிக்குன்னு சூப்பராக இருந்துச்சு. இந்த ட்ரெயின் பாலத்துலேயே அங்கே பாருங்கள், அங்கே ஒரு இது அது போட்டிருக்காங்க பாருங்கள், கேட்டு. பெரிய கப்பல் பெரிய போட்டு அந்த மாதிரி வரும்போது அந்த சரக்கு வரும், சரக்கு கப்பல் வரும்போது அந்த கேட்டை அப்படி ஓப்பன் பண்ணி அந்த கப்பல் போகுமா, அது செம்மையாக சீனாக இருக்கும்ல. எப்பயாவது அபூர்வமாக தான் அந்த மாதிரி சரக்கு கப்பல் இந்த பக்கத்து க போட்டு அந்த மாதிரி வருமா. அப்போ தான் அந்த கேட்டு ஓப்பன் ஆகும்போது செம்மையாக இருக்கும் அப்படிம்பாங்க. ட்ரெயின் வந்தால் நம்ம இப்போ பார்த்துட்டு போகலாம் வேடிக்கை அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தோம் பாருங்க. அதுக்குள்ளே ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த பாம்பன் பாலம் வந்து எதுக்கு கட்டுனாங்க அப்படின்னு கேட்டால், ராமேஸ்வரத்தையும் ராமநாதபுரத்தையும் இணைக்கிறதுக்கு தான் அந்த பாலத்தை கட்டியிருக்கிறாங்க. ஓகேவா? இந்த பாலத்தோட நீளம் வந்து மூணு புள்ளி ரெண்டு கிலோமீட்டருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் தான் திறக்கப்பட்டிருக்காங்க. பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து இதை திறந்திருக்காங்க. அந்த காலத்துலேயே அப்போயே திறந்துருக்காங்க. இப்போ அது நூறு வருஷத்துக்கு மேலே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த பாலம் திறந்தே. ஓகேவா? அந்த சின்ன ட்ரெயின் போகிறது வந்து பழுதாயிருச்சு அந்த ஒரு பாலம். இன்னொரு பாலம் மட்டும் பெருசாக இருக்குது. நான் வேடிக்கை பார்த்துட்டு மாங்காய் அங்கே ஓரமாக விற்றுட்டு இருந்தாங்க. மாங்காய் எங்கேயும் அப்படியே சாப்பிட்டுக்கிட்டு தண்ணிக்குள்ளே போடுவோமா அப்படின்னா கண்ணுக்கே தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. சரி தண்ணியில் போட்டு தண்ணியை வேஸ்ட்டாக்க வேணாம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன் பாருங்க. இந்த பசங்கள்லாம் அங்கிட்டு நின்று ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாரும் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போதே ட்ரெயின் வந்துருச்சுங்க.
எனக்கு நம்பவே முடியல. ஏய் என்ன ட்ரெயின் வந்துருச்சு, வீடியோ எடுங்க வீடியோ எடுங்க அப்படின்னு அந்த பசங்க அங்கே எடுத்துக்கிட்டு இருந்தவங்களை கூப்பிட்டு எடுங்க எடுங்கன்னா, ஏம்மா இருங்கம்மா அந்த ஃபோட்டோ எடுத்து, ஐயோ அதுக்கெல்லாம் ட்ரெயின் போயிரு வாங்க வாங்க அப்படின்னு சொன்ன பாருங்க. அப்படியே அழகாக தண்ணியில் போயிடுச்சு. தெரியுதான்னு பாருங்க. அந்த பையன் கூப்பிட்டு வீடியோ எடுக்க சொன்னேன், தம்பி தம்பி சீக்கிரம் எடு சீக்கிரம் எடு அப்படின்னு சொன்ன பாருங்க. எப்படி வருது பாருங்க ட்ரெயின், அழகாக பாலத்தில் போயிட்டு இருக்கு பாருங்க. இந்த பாலம் வந்து பழைய பாலம் ட்ரெயின் போகிறதுக்கு, அந்த பாலம் தான் புது பாலம். அது அழகாக அந்த மழை பெஞ்சோன்னே அட்டைப்பூச்சி ஒன்று பாரு போகும் பாருங்க, செகப்பட்டை மரவட்டை சிகப்பட்டை கருப்பட்டை அந்த மாதிரி அப்படியே அழகாக போயிட்டு இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு வேடிக்கை பார்க்கறதுக்கு. ஆனால் ட்ரெயினில் போகும்போது தண்ணி கிட்டக்க இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப ஸ்லோவாக போகுங்க ட்ரெயின். இதில் பாலத்தில் போயிடல, ஏன்னா அப்போ எந்த காலத்தில் கட்டின பாலம் அப்படிங்கிறனால அப்படியே ஸ்லோவாக போகும். அங்கே பாருங்க என்ன அழகாக சின்ன பிள்ளை மாதிரி வேடிக்கை பார்த்துக்கிட்டு பாம்பன் பாலம் முடிஞ்சிடுச்சு. அடுத்து எங்கே போகணும், ராமேஸ்வரத்துக்கு போகணும். விடுங்க கார் அப்படின்னாச்சு. பாம்பன் பாலத்தை விட்டு மனசே வரல. அங்கே கார் பார்க்கிங் போடக்கூடாது, வண்டி எடுங்க வண்டி எடுங்கன்னு போலீஸ்காரங்க சொல்லிட்டாங்க. அதனால் காரை எடுத்துகிட்டு அப்படியே ராமேஸ்வரத்துக்கு கோயிலுக்கு சிவன் கோயிலுக்கு விடுங்கன்னு சொல்லி விட்டாச்சு. சிவன் கோயிலுக்கோ ராமேஸ்வரத்துக்கு வர்றதுக்கோ எந்த கோயிலுக்கு நம்ம போகிறதா இருந்தாலும் அவங்க மனசு வச்சாதான் போக முடியும். சாமி நம்ம இன்றைக்கி வந்து நம்மளை பார்க்கணும்னு மனசு வைக்கும், வர வைக்கும். அப்போ தான் எந்த கோயிலாக இருந்தாலும் இந்த மெயின் பெரிய பெரிய கோயிலுக்கெல்லாம் போக முடியும். எல்லாரும் நினச்ச நேரத்துக்கு நினச்ச கோயிலுக்கு எந்த கோயிலுக்கும் போக முடியாது. ராமேஸ்வரத்துக்கு இன்னைக்கு இத்தனை தேதிக்கு இத்தனை மணிக்கு நாங்கள் வரணும் எழுதிட்டோம், ஆண்டவன் வந்துட்டோம். நாளைக்கு ராமேஸ்வரம் வீடியோ பார்க்கலாம். ஓகே.